வயானை மனத்தானை மனத்து நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை துயானை துவல்லையற்றானை சுடத்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்றையும் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் செய்யானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானேயே. திருச்சிற்றம்பலம். நெஞ்சில் குடியிருக்கும் தில்லைக்கூத்தன் திருவருளை சிந்திக்கின்றேன். திரு கைலாய பரம்பரை மேன்மைகள் சைவ ஆதீன படல கொண்டிருக்கும் திரு தருமபுராதீன குருமகாசனை இருந்திருக்கும் திக்குணக்கி வணங்குகின்றேன். கூடியிருக்கக்கூடிய தென்னீற்று சார்படி அடியார் பெருமக்கள் அனைவரும் வணங்குகின்றேன். நம்முடைய இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. 11ஆம் திருமுறை உரை விளக்க வகுப்பு என்று இது முதலிலே பேசப்படவில்லை. திருமுறைகளுக்கு உரை விளக்கம் செய்யணும் என்று தான் இது தொடங்கியது. ஆனால் அடியனுக்கு நிறைய பேர் என்ன புகழ்ந்துலாம் பேசுனீங்க. ஏன்னா இன்றைக்கு ஒரு இணைப்பு உரையாக தான், அனுபவ உரையாக கேட்டிருந்தால் அது என்னுடைய புகழ்ச்சி உரையாக அது நிறைய இருந்தது. அது அதை முதல்ல அந்த புகழ்ச்சிக்கெல்லாம் முதல்ல என்ன நான் தகுதிப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கணும். அதுதான் சாமிக்கு நான் செலுத்தக்கூடிய நன்றி கடனாக இருக்கும். ஏன்னா வெளியில் ஒருத்தரை பார்க்கிற பார்வை என்பது ஒன்று, ஆனால் உள்முகமாக அவர் எப்படிப்பட்டவருங்கிறது அவருக்கு தான் தெரியும். இப்போ நான் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். அதனால் எவ்வளோ தான் புகழ்ந்தாலும் நாம் எவ்வளோ ஒரு ஈன புத்தியோடு இருக்கின்றோம் என்பது எனக்கும் அது சுவாமிக்கும் தான் தெரியும். அதனால் இந்த புகழ்ச்சிக்கெல்லாம் அடியன் தகுதி இருக்கா அப்படிங்கிறது நிச்சயமாக கேள்விக்கிட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனாலும் உள்ளுக்குள்ளே பதை பதைப்பாக தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ பேருடைய இதயபூர்வமான அன்பை பெற்றிருக்கிறோம், இவ்வளோ பேருடைய மனதுக்குள்ளே இவ்வளோ பெரிய இடத்துல அமர்ந்திருக்கிறோம், நாம இன்னும் கொஞ்சம் நல்லா வாழ கற்றுக்கணும் முதல்ல அப்படிங்கிற ஒரு புத்தியை இதுலேருந்து அடியன் பெற்றுக்கிறது தான் முதல்ல என்னுடைய படிப்பனையாக இருக்கும். அதை சில மாதிரியான சூழல்கள் நிகழ்ந்த பொழுது நம்ம இந்த நிலையத்தில் இன்னும் வகுப்புகள் நன்றாக எடுக்க வேண்டும் என்கின்ற சூழல் வரும்போது சில அன்பர்கள் நீங்கள் திருமுறைக்கும் எப்படி பெரிய புராணத்துக்கு உரை விளக்கம் பண்ணுகிறீர்களோ அதுக்கு திருமுறைக்கும் உரை விளக்கம் பண்ணுங்கள் என்று சொல்லி ஒரு தொடக்கம் நடைபெற்றது. அதில் லக்ஷ்மிமா பாஸ்கரையா அவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா இந்த திருமுறை வகுப்பு நடக்காது. ஏன்னா இந்த திருமுறை வகுப்பு என்பது ஒவ்வொருவரும் ஒரு 200 அதுக்கு இது ஒரு நம்ம ஒரு பேசிக் பேமெண்ட் ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு வந்தது. எதற்காகனாக்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, அறிஞர்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, காலஞ்சென்ற பன்னிசை பேரறிஞர் தருமபுரம் சுவாமிநாதன் அவர்கள் கூட இப்போ அவருடைய கருத்துக்களில் திருமுறையை பொறுத்தளவுக்கு இல்லை எந்த வித்தையுமே சரிதான், நீ இலவசமாக சொல்லிக் கொடுக்கக்கூடாது இலவசமாக சொல்லிக் கொடுத்தா அதனுடைய அருமை அவருக்கு தெரியாது, கேட்குறவங்களுக்கு தெரியாது. அதனால் அதற்கு ஒரு விலை வைத்தா தான் அந்த விலைக்கு நாம் போயே ஆக வேண்டும் என்கின்ற புத்தியோடு வருவார்கள் அப்படின்னு சொன்னதுனால நாம் ஒரு அடிப்படை விலை என்று ஒன்று வைத்து அதற்கேற்ப அடியனுக்கும் அதற்கான சம்பாவனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில மாதங்களில் அந்த சம்பாவனை எதிர்பார்த்த அளவுக்கு வராது. அப்போது மேக்சிமம் கூடுதலாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நம்ம ஆட்கள் குறைவாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. தொடங்கினப்போ இருந்த வருகை இப்போ பெரிய திருமுறை வகுப்புக்கு இல்லை. ஆனால் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஆடியன்ஸ் இருந்துட்டு தான் இருக்காங்க அதுக்கு. ஸோ அவர்களில் கொடுக்கக்கூடிய பங்களிப்பு வைத்துக்கொண்டு அவர்கள் எனக்கும் கொடுக்க வேண்டிய சம்பாவனையை கொடுத்துக்கணும். ரெண்டாவது, பெரிய புராண வகுப்புல நம்ம சாப்பாடு மாகேஸ்வர பூஜை செய்கின்றோம். அதே போல் இந்த வகுப்புக்கும் சாப்பாடு போட்டு தான் நம்ம அனுப்பணும் அப்படின்னு முதல்ல சொல்லிட்டேன் அதை. அதனால் சாப்பாட்டுக்கும் அன்பர்கள்ட்ட தான் அவங்க பெற்றுக்கொள்கிறார்கள். அதில் வர்றது போக மிச்சத்தை கை காசு தான் போடுகிறார்கள். இது நல்லாவே எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் என்ன நடக்குதோ இல்லையோ கரெக்டாக 1ஆம் தேதி எனக்கான சம்பாவனை அது வந்துடும் கரெக்டாக. ஒரு ஆகஸ்ட் மாதத்தெல்லாம் நம்ம வகுப்பு நடத்தவே இல்லை. கடைசியில் 2 வாரம் மட்டும்தான் காலையில் சாயந்தரம் ஒன்று வச்சேன். அது நடக்கிறபடி நடக்கட்டும், சூழலால் தானே நீங்கள் வைக்கல, சூழல் இருந்தால் நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சம்பாவனை எனக்கு கொடுத்தாங்க. அதனால் அந்தளவுக்கு திறம்பட இந்த நடத்துறதுல முக்கிய பங்களிப்பு ஒரு 4 பேரை நான் இங்கே குறிப்பிட்டு ஆக வேண்டும். அதில் லக்ஷ்மி அம்மா, பாஸ்கரையா, அரவிந்த், இந்து, இவங்க 4 பேர் இதில் முக்கியமான பங்களிப்பு செலுத்துகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தை பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லணும். அவங்க அந்த நிர்வாக பொறுப்புகளை அவங்க பார்த்துக்கிறாங்க. அட்டண்டன்ஸ் இன்றைக்கு கூட பாருங்கள், ஒரு புது கணக்கு தொடங்குறது மாதிரி ஓராண்டு நிறைவு பண்ணிட்டோம். நம்மளை பொறுத்த ஓராண்டு நிறைவு, 2ஆம் ஆண்டு தொடக்கம். ஆனால் அவங்க அதை எப்படி பார்த்துருக்காங்க, அதுக்கு ஒரு புது கணக்கு நோட்டு போட்டு அது பண வருகை இருந்தால் அந்த வருகையை அது வர வச்சுக்கிறதுக்கு செலவுக்கு ஒரு கணக்கு, அப்புறம் அட்டண்டன்ஸ் வரவங்களோட அட்டண்டன்ஸை இது இன்றைக்கு சாமியோட பாதத்தில் வைத்து அர்ச்சனை பண்ணி எடுக்கப்பட்டிருக்கு. அந்தளவுக்கு இந்த வகுப்பை ஒரு உணர்வுபூர்வமாக அவர்கள் செய்கிறாங்க என்ற பொழுது அவர்களுக்காகவே நாம் கொஞ்சம் ஒழுங்காக இருந்துக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இதில் வந்திருக்கு. அதனால் இந்த வகுப்பு தொடங்கும் பொழுதே ஒரு சின்ன ட்ராஜடிஸோடு தான் தொடங்குச்சு. ஏன்னா முதல்ல அனுமதி நம்ம மகாசனானத்தை கேட்ட போது, ஆனால் நம்ம நிலையத்தில் வகுப்பு தொடங்கக்கூடிய சூழல் இல்லாமல் இருந்தது. அதுக்கு பிறகும் இந்த ஒரு தீபாவளிக்கு போன தீபாவளிக்கு சென்று மகாசனானத்திட்ட அடியனுக்கு வஸ்திரம் வாங்க போகும்போது தான் கேட்டேன். அது நீ நடத்து அப்படின்னாங்க. அதுலேருந்து தொடங்கி நடந்தது. ஆனால் திருமுறை வகுப்பு ஒரு பெரிய மலை. அது இவங்க சொன்னது என்கிட்ட 12 திருமுறை ஒரே விளக்கம்னாங்க. அது வந்து இந்த ஆயுளில் அது முடியுமானே தெரியாது. ஏன்னா நாம் ஒரு பாட்டை எடுத்தோம்னாலே அதற்கு நம்ம 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் கிட்டத்தட்ட பேசுகிறோம். அவ்வளவு இருக்குது விஷயங்கள். அதில் பொதுவாக நிறைய நம்ம தேவாரத்தில் நிறைய பாடுறோம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். அதுமாதிரி பெரிய புராணத்து தனியாக வகுப்பு நடக்குது. திருமந்திர வகுப்புகள் நிறைய சென்னையிலே திருமந்திர வகுப்புகள் நடக்குது.
இதில் பேசப்படாத திருமுறைகள் அதிக மக்களால் அனுபவிக்கப்படாத பகுதினா அது 11ஆம் திருமுறை, 9ஆம் திருமுறை தான். 9ஆம் திருமுறை கூட பாடுறாங்க, அது கூட சாமி சன்னதியில் ஒரு இடம் இருக்குது, பஞ்சபுராணம் என்கின்ற நிலையில் ஒரு இடம் இருக்குது. ஆனால் அந்த 11ஆம் திருமுறைக்கு அந்த இடம் கூட எங்கேயுமே இல்லை. அதனால் நம்ம யாரும் பேசாத ஒரு விஷயத்தை நாம் பேசுவோம் என்று 11ஆம் திருமுறை உரைவிளக்கம் என்று அதை தொடங்கணும். முதல்ல எல்லாருமே திருமுறைன்னா நாங்கள் முதல் திருமுறையிலேருந்து ஆரம்பிப்பீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. அடியேன ஒரு தயக்கத்தோடு தான் தொடங்கினேன். ஏன்னா 11ஆம் திருமுறையை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கும்னா நிறைய அகப்பாடல்கள் இருக்கும். ரெண்டாவது தேவாரத்தில் இருக்கிறது ஒரு இனிமையை நம்ம மேக்சிமம் 11ஆம் திருமுறையில் நேரடியாக பார்க்க முடியாது. பத்தோடு உடைய செவி என்ன நமக்கு ஏற்படக்கூடிய அந்த உணர்வு ஒரு 11ஆம் திருமுறை பாட்டை பாடினா கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு பொருள் விளக்கம், அதில் கிடைக்கக்கூடிய உணர்வு இதில் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்தளவுக்கு பாடல்கள் அமைந்திருக்கும். ஏன்னா நீங்கள் அந்த நிறைய திருமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க, நிறைய பெரிய புராணம் படிச்சிருக்கீங்க, நிறைய தேவாரத்தை நீங்கள் படிச்சிருக்கிறதுனால 11ஆம் திருமுறை பாடல்கள் பெரிய சுவாரஸ்யத்தை ஒன்றும் கொடுத்துறாது. அப்படியே கொடுத்தாலும் அந்த சூழல் பாதி பாடல்கள் அகத்துறையாக தான் அதில் இருக்கும். ஏற்கனவே நாங்கள் இந்த பொன்வண்ணத்தாதை எடுத்த போதே சொன்னேன், இது அகத்துறை நூல். ஏன்னா முதப்பாட்டே இது அகத்துறை பாடல் தான். அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய நெருப்பாற்றை கடக்கிறதுக்கு கச்சம் கட்டிட்டு இறங்குனது மாதிரி தான் எனக்கு இருந்தது. இது எப்படி நம்ம நடத்த போகிறோம், அன்பர்களை சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே நம்ம போர் அடிச்சு போச்சுன்னா அவங்க வரமாட்டாங்க, ஆக மொத்தது எவ்வளோ தூரம் நடக்க போகுது தெரியல அப்படின்னு தான் அதை நான் உள்ளே இறங்கினேன். சாமி திருவருள் அப்படியே ஆரம்பித்து விளையாட்டாக போய் ஒரு ஆண்டு நிறைவாகி போச்சு. திடீர்னு லக்ஷ்மி சொன்னாங்க, அடுத்த வகுப்பு நமக்கு நவம்பர் 1ஆம் தேதி வருது, அது நம்மளுடைய ஃபஸ்ட்டு இனகரலுங்க ஐயான்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி அப்படியா, சரி அதை நம்ம ஒரு சின்ன ஒரு விழாவாக கொண்டாடுவோம் என்று உடனே திட்டம். உடனே அதை வழக்கமான விழானா சாப்பாடு கண்டிப்பாக இருக்கும், சாப்பாடு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணும் ஐயா அப்படின்னு பாஸ்கரையாட்ட சொன்னேன். நிச்சயமாக ஸ்பெஷலாக தான் இருந்துச்சு அதுவும். அதே மாதிரி ஒரு ஓதுவாரை கொண்டு பாடுவோம், நம்ம பதிகங்களை பாடுவோம், ஒரு கச்சேரி மாதிரி வைப்போம் அப்படின்னு சொல்லி அதற்கான முயற்சியில் ஈடுபட்டோம். அதுக்கேற்றாப்புல நம்முடைய வகுப்புக்கு ஒரு ஓதுவார் ஐயாவே வந்து வடபழனி கோயிலா ஓதுவாரே அவங்க சொன்னது மாதிரி நமக்கு அடியே ஐயாவும் 2-3 தடவை இங்கே நான் பார்த்துருக்கேன். அதிகமாக பழக்கம் இல்லை, பேசுனதில்லை. பொதுவாகவே ஓதுவார்கள்னால எனக்கு பொதுவாக ஒரு அச்சமாக இருக்கும், பயமாக இருக்கும். ஏன்னா திருமுறைகள் அவங்க அச்சம்னா எதுக்காகன்னா உண்மையான அச்சம். அவங்க திருமுறைகளை பாடுறவங்க, அது கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. திருமுறைகள் சாமிக்கு நெருக்கம், திருமுறைக்கு நெருக்கம் அவங்க அப்படின்னா LHS equal to RHS, அவங்க சாமிக்கு ரொம்ப நெருக்கமானவங்க என்ற பொழுது ஓதுவார்கள்னால் கொஞ்சம் பயம் இருக்கும் எனக்கு எப்பொழுதுமே. அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாக பேசணும் அப்படின்னு. அவர்கிட்ட நம்ம அடக்கணும் பேசினா அவர் அதுக்கு மேலே நம்மகிட்ட பேசுவார். அவர் அது எனக்கு என்ன பயமாக, ஏன் அப்படி நடந்துக்கிறார் இவர் நம்மகிட்ட, நம்ம சாதாரணமாக தானே இருக்கிறோம் அப்படின்ட்டு அரவிந்த் தான் அவரோட நண்பர்னு சொல்லி கொண்டு வந்தார்.
அப்படியே வகுப்புகள் போச்சு. அதில் ஒவ்வொரு அதாவது திட்டங்கள் அங்கங்கே தொடங்குகிறது, அப்படியே இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அதுதான் நம்முடைய அந்த இம்ப்ளிமெண்டேஷனுக்கு சுவாமி அங்கீகாரம் கொடுக்குறார். அதுதான் இன்றைக்கி காலையில் அனுபவ உரையில் சொன்னீங்க எல்லாருமே, மேக்ஸிமம் எல்லாருமே குறிப்பிட்டது திருவாலங்காடு போன அந்த பயணத்தை ரொம்ப விரும்பி எல்லாரும் குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த பயணம் உள்ளபடியே மறக்க முடியாத ஒரு பயணம் தான் அது. திருவாலங்காடு கோயிலில் அன்று மதியம் சித்திரை மாதம் நடந்ததுன்னு நினைக்கிறது, பங்குனி மாதம் நடந்தது. ஏன்னா அம்மையார் குரு பூஜை, சுவாதி பங்குனி சுவாதி அம்மையார் குரு பூஜை. அந்த பின்னாடி நம்ம வடாரண்ய கஷேத்திரத்தில் அந்த வடாரண்யத்துக்கு கீழே அமர்ந்திருந்து அந்த 16ஆம் திருமுறை அந்த பதிகத்தை உரை விளக்கம் பண்ணதாக இருக்கட்டும், ஜெயந்தி அம்மா வீட்டிலேருந்து நீர்மோர் வந்து அதை நான் அனுபவித்ததாக இருக்கட்டும், அதேமாதிரி காலையில் நம்ம அந்த சாட்சி புதேஸ்வரர் அங்கே போய் அந்த அனுபவம் பண்ணது, இது எல்லாமே ஒரு மறக்க முடியாத அனுபவங்களாகவே அது அமைந்திருக்கு. அதற்கு அதே மாதிரியே பண்ணணும் தொடர்ந்து அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நிச்சயம் அதே மாதிரி தான் திட்டம் வகுத்திருக்கோம். இப்போ அதில் சேரம் இது இடையில் அம்மையார் பிரபந்தம் முடிஞ்ச உடனே சேத்திர வெண்பா அப்படின்னு ஒரு பிரபந்தம் வந்துச்சு. அது ஏடிகள் காடவர் கொண்டு நாயனாருடையது. அதற்கு முடிஞ்சோடனே காஞ்சிபுரம் போகலான்னு திட்டம். ஆனால் அது எக்ஸிக்யூட் பண்ண முடியல. ஏன்னா அதற்குள்ளே ஏதோ எக்ஸாமு அது இதுன்னு எல்லாம் வந்துருச்சு. அதுக்குள்ளே நம்ம சேரமான் பெருமாள் நாயனார்கிட்ட வந்துட்டோம். சேரமான் பெருமாள் நாயனாருடைய இந்த பிரபந்தம் இன்றைக்கு 2 முடிஞ்சிடும். மூன்றாவதாக கைலாய ஞான உலா நீங்கள் தொடங்குகிறது. அதையும் நம்ம நிறைவு செய்துவிட்டு அதனுடைய நிறைவை நாம் திருப்பட்டூருக்கு போகலான்னு திட்டம் வச்சுருக்கோம். திருப்பட்டூருங்கிறது திருச்சிராப்பள்ளி பக்கத்தில் இருக்குது. அது திருப்படவூர் என்று சொல்லப்படுவது. அந்த திருப்படவூர் என்கின்ற கஷேத்திரத்தில் தான் ஆதி கைலாய ஞான உலாவை சாஸ்தா கொண்டு வந்து இறக்குறார். ஏன்னா எப்படி அஞ்சைக்களத்தில் இருந்து தொடங்கி பாடப்பட்ட அந்த பதிகத்தை அங்கிருந்து வருணதேவன் கொண்டு வந்து அஞ்சைக்களத்தில் சேர்க்கிறார். ஆதி கடலறைய அஞ்சை அப்பருக்கு அறிவிப்பதே அப்படிங்கிறார் சுந்தரமூர்த்தி சாமி. அதனாலே அங்கே வருணதேவன் கொண்டு வந்து அஞ்சைக்களத்தில் சேர்த்தான். ஏன்னா கைலாசத்தில் பாடப்பட்ட பதிகம் ரெண்டுமே, அந்த பதிக பெருமை ரெண்டு நூலுக்கு தான் இருக்குது. இப்போ ஒன்று அஞ்சைக்களம் பதிகத்துக்கு கைலாசத்தில் போய் நிறைவு செய்து அங்கே கைலாசத்திலேருந்து இங்கே எப்படி வழங்குது, அதை வருணதேவன் கொண்டு வந்து உலகத்தில் சேர்த்தான் அப்படின்னு சுந்தரசாமியே சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இந்த திருக்கைலாய ஞான உலாவும் கைலாசத்தில் பாடப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் அஞ்சைக்களத்து பதிகமாவது இங்கிருந்து தொடங்கி அங்கே நிறைவு செய்யப்பட்டது. ஆனால் இந்த கைலாய ஞான உலா கைலாசத்திலேயே தொடங்கி கைலாசத்தில் நிறைவு பண்ணப்பட்டது. நேரடியாக அந்த பாட்டோட தலைவன்றையே தெய்வங்கள் மீது எல்லாரும் தான் பாட்டு பாடுறாங்க. ஆனால் அந்த தெய்வத்துடைய சன்னதியிலே யாராவது அரங்கேற்றம் பண்ணாங்களான்னா அந்த பாக்கியம் நமக்கு இந்த நூலுக்கு தான் இருக்குது. அந்த நூலை கொண்டு வந்து இங்கே சேர்த்தவர் சாஸ்தா ஐயப்ப சுவாமி தான் கொண்டு வந்து சேர்க்கிறார். அவர் சேர்த்த கஷேத்திரம் திருப்படவூர், திருச்சிராப்பள்ளி பக்கத்தில் இருக்குது, திருப்பட்டூர் என்று சொல்கிறார்கள். அதனால் அங்கு சென்று அந்த நூலை நிறைவு செய்யலாம் என்று திட்டம் வகுத்திருக்கிறோம். திருவருள் நிச்சயமாக நடத்தும். எப்படி காரைக்கால் அம்மையாருடைய அந்த பிரபந்தத்தை நம்ம போய் திருவாலங்காட்டில் முடிக்கணும்னு நாம் தொடங்கலை, அங்கே முடித்தோம். அன்றைக்கு அம்மையாருடைய குரு பூஜையாகவும் இருந்தது நம்முடைய திட்டம் கிடையாது, அது திருவருளுடைய திட்டம். அது அதே மாதிரி நாம் முடிவெடுக்கிறோம், முயற்சி நாம் செய்கின்ற முடிவை சுவாமி எடுப்பார். அதனால் இதில் நாம் செய்ய வேண்டியது வகுப்புக்கு வர வேண்டிய ஒன்று தான். அதனால் வகுப்புக்கு வரணும், வந்தால் தான் இதனோட இன்பத்தை அனுபவிக்க முடியும். நிறைய பேர் அவங்க சொன்னாங்க, நிறைய பேர் எனக்கு வந்து வரல, நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. அது எல்லா வகுப்புமே அப்படி தான் இருக்கும். எல்லா பிரச்சனைகளும் வாழ்க்கையில் வந்துக்கிட்டு தான் இருக்கும், எல்லாமே நடந்து கொண்டு தான் இருக்கும். அப்போ நம்மளுடைய திருவருள் நமக்கு கொடுக்கறத நம்ம அனுபவிச்சு கொண்டு தான் இருக்க வேண்டும். அதனால் கோடீஸ்வரனையாவும் அன்னைக்கும் அனுபவ பகிர். அவர் எப்பொழுதும் நான் தழுதழுக்க பேசுவார் ஐயா. அவருக்கு அந்த உருக்கம் ரொம்ப அதிகமாக வந்துடும். இன்றைக்கு ரொம்ப உருக்கத்தோடு பேசினார், பாடி காமிச்சார். அந்த குறிப்புகள்லாம் எடுத்து காட்டும் பொழுது எனக்கு திரும்பவும் பழைய வகுப்புக்கு அந்த மதிமொழி புரிசிங் அந்த தொடக்க வகுப்பு ஒரு ஆண்டு நம்ம ஒரு அது என்ன சொல்லுவாங்க, ஒரு தடவை அதை ரீகால் பண்ணது மாதிரி இருந்தது. பாஸ்கரையாவுடைய பேச்சை கேட்கும்பொழுது அதில் எல்லாரும் ரொம்ப ரசித்தோம் அவருடைய பேச்சு. இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. அவர் ரொம்ப நகைச்சுவையாக, முக்கியமாக ஒவ்வொரு பாடல்களையும் அவர் என்ன ரசித்தார். ஆமாம், அந்த எனக்கே பொதுவாகவே இது பெருமைக்காக சொல்லலை, அடியனுடைய ஸ்பீச்சையே சம்டைம்ஸ் திரும்ப நான் கேட்கும்பொழுது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், இது நம்மளா பேசுகிறோம் அப்படின்னு தான் தோணும். அதுக்கு காரணம் அந்த சீட்டுடைய மகிமை. அது விக்ரமாதித்தனுடைய கதை ஒன்று எல்லாரும் படிச்சிருப்பீங்க ஸ்கூல் படிக்கும்போது. ஒரு திடலில் மாட்டுக்கார பசங்கள்லாம் நிறைய பேர் விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டுட்டு இருக்கும்போது மாடெல்லாம் விட்டுட்டு எல்லாரும் திடீர்னு ராஜாவாக விளையாடுவானுங்களாம். நான் தான் ராஜா, இன்றைக்கி ரெண்டு பேரும் சண்டை போட்டுவாங்கடா, நீ மந்திரி, அதை தீர்த்து வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தைக்குள்ளே ஒரு சண்டை. அப்போது அதில் ஒரு பெரிய மேடான பகுதி, அந்த மேடான பகுதி மேலே ஒருத்தன் போய் உட்காந்துப்பான் ராஜாவா. அவன் தான் தீர்ப்பு சொல்லுவான். மிச்ச பசங்கள்லாம் சும்மா ஆக்ஷன், சண்டை போட்டுக்கிறது மாதிரியும், என் ஆட்டை திருடிட்டான், என் மாட்டை திருடிட்டான் அப்படி இப்படின்னு சண்டை போடுறது. அப்போது அந்த தீர்ப்பு சொல்லக்கூடிய பையன் அந்த அந்த மேட்டு மேலே ஏறி உட்கார்ந்த உடனே அவனுடைய தோரணை முழுக்கவே ஒரு அரசனை போலவும், அவனுடைய தீர்ப்பு, வார்த்தை, பேச்சு எல்லாமே அரசனை போலவும் இருக்குது அப்படின்னே அதில் காலங்காலமாக அந்த விளையாட்டு விளையாடும்போது அந்த வழியாக அந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ராஜா அவருடைய மந்திரி அந்த பக்கம் போகும்போது, என்ன இந்த பசங்க இப்படி விளையாடுறானுங்களே, இந்த மேட்டு மேலே அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கணும், அதை தோண்டி பாருங்கடான்னா அந்த இடத்துல ஒரு சிம்மாசனம் ஒன்று இருந்ததாகவும், அந்த சிம்மாசனத்தில் இது மாதிரி பூதங்கள் வரிசையாக 18 படி இருக்கிறதாகவும், அந்த 18 படி இந்த பூதங்கள் காவல் காக்கிறதாகவும், அந்த ராஜா அந்த படியில் ஏறும் பொழுது ஒவ்வொரு பூதமும் ஒரு கேள்வி கேட்கும். அந்த கேள்விக்கு அரசன் பதில் சொன்னால் அடுத்த படியை கடக்க விடும். நிறைவில் அவன் கடைசி படி ஏறும் பொழுது அந்த படியில் அவன் பதில் சொல்ல மாட்டான். உடனே இது விக்ரமாதித்த ராஜா உட்கார்ந்திருந்த சிம்மாசனம், அது இது வேறு யாரும் உட்கார முடியாது, அதனால் இது உனக்கு பதிவு உனக்கு கிடையாதுன்னு சொல்லி அந்த பூதம் அந்த சிம்மாசனத்தை தூக்கிட்டு வானத்துக்கு கிளம்பிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கதை அவன். இது அடியன் ஸ்கூல் படிக்கும்போது துணை பாடத்திலே இருந்தது. அது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த சீட்டுக்கு அந்த மகிமை இருக்குது. அது யார் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் பேசும்போது எல்லாரும் எப்படி பேசுகிறீங்க? அந்த அந்த இடத்துக்கு பேசும்பொழுது சுவாமி அதுக்குள்ளே வந்துடுவார் அதை பேசும்போது. அதனால் இப்போ நாங்கள் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவோம், அம்மாலாம் ரொம்ப உருகுனாங்க, இவரால் தான் அவரால் தான் அவரால் தான், ஒன்றுமே கிடையாது.
நான் அவங்கவுங்களுக்கு உள்ள விஷயங்களுக்கு சாமி ஏதோ ஒரு வார்த்தையை நாங்கள் சொல்லுவோம். அது ஏன் சொன்னோன்னு எங்களுக்குமே தெரியாது. எல்லா பேச்சாளருமே தான் இதை திட்டம் போட்டு இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சொல்லணும், அவங்களுக்கு இந்த மாதிரி அப்படி ஒன்றுமே கிடையவே கிடையாது. இங்கே வரும்பொழுது நாங்கள் என்ன பண்ணுவோம், இதை தான் பேசணும், இதை தான் பேசணும், இதெல்லாம் பண்ணலாம், இந்த விஷயங்கள்லாம் ஞாபகப்படுத்தலாம் அப்படின்னு சில விஷயத்தை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவோம். இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே பேசுகிறது அதிகமாக இருக்கும். அது திருவருள் தான். அவங்கவுங்களுக்கு அது போய் உட்காரும். ஆக நம்ம நினச்சதுக்கு விட இங்கே வருதுன்னு. அங்கே தீபன் அப்படிங்கிற ஒரு பொருள் கிடையாது, எல்லாமே குருவருளும் திருவருளும் தான் உள்ளிருந்து நடத்துகிறது. அதனால் அம்மாலாம் ரொம்ப அற்புதமாக தொகுத்து பேசினாங்க. ஜெயந்தி அம்மாவாக இருக்கட்டும், சாந்தி அம்மா, எல்லாருமே ரொம்ப பாரி ஐயா, எல்லாருமே ரொம்ப அற்புதமான அனுபவங்களை பகிர்ந்திருந்தாங்க. இப்போது அந்த ஓராண்டு என்பது ஒரு விளையாட்டாக முடிஞ்சதாக தான் நான் கருதுகின்றேன். ஆனால் அதோடைய பலனை நன்றாக நான் இன்றைக்கு அனுபவித்தேன். அதாவது இப்போ எனக்கு எப்படி தோணுதுன்னா, அது ஒரு விவசாயம் நடந்தது மாதிரி இருக்குது. முதல்ல ஏனோ தானே ஒரு விதை விதைச்சோம். அந்த விதை நல்ல பலனை கொடுத்துருச்சு. இன்றைக்கி நல்லாவே தெரியுது. எவ்வளோ 11ஆம் திருமுறைக்குள்ளே இந்த நூலை நாங்கள் படிச்சிருக்கோம் அப்படிங்கிற கட்டோடு நீங்கள் சொல்லலாம் வெளியில். பாஸ்கரையாலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நோட்ஸ் எடுத்து அது பார்க்கும்பொழுது எவ்வளோ விஷயத்தை நம்ம சொல்கிறோமா அப்படின்னு தான் எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இவங்க நோட்ஸ் எடுத்து வச்சுருந்துருக்குறாங்க. எல்லாருமே நோட்ஸோடு பேசும்பொழுது இந்த விஷயத்தில் அவங்க உள்வாங்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க திரும்ப கொண்டு வந்து போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, நம்ம அன்னைக்கு போட்ட விதை இந்த ஓராண்டில் விளைந்து இன்றைக்கி பயிராயிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கு பயிரான உடனே திரும்ப என்ன பண்ணணும், நிலத்தை சும்மா போட முடியாது, திரும்ப விதைக்கணும். இன்றைக்கி விதைச்சாச்சு, திரும்பவும் அந்த விதைப்பு இன்றைக்கி எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்குது. அதற்கு நம்ம அந்த பயிரை பார்த்துக்கிறது எப்படி, நம்ம வருகையும் நம்ம பிரச்சாரமும் தான். இந்த வகுப்புடைய தன்மை அடுத்த ஆண்டு இரட்டிப்பாகணும்னு ஆசைப்படுகின்றேன். அது சொல்கிறேன். ஏன்னா இந்த வகுப்பு இன்னும் இப்போ இன்றைக்கு நிறைய மேக்ஸிமம் எல்லாருமே வந்திருக்கீங்க, பேர் கொடுத்தவங்க எல்லாருமே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொருவரும் 2 நபர்களை கொண்டு வரணும், சாமியை பற்றி தெரிஞ்சுக்கணும். வாங்க ஐயா சொன்னார், நான் எல்லாம் ரம்மி விளாண்டுட்டு இருப்பேன், இல்லைன்னா வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பேன் இந்த 6 ஆண்டு காலத்தை, இது கலவப்படாத காலமாக இருக்குது. நம்ம வேலை அழிச்சிட்டு வந்து விடுறது தான். அழிச்சிட்டு வந்து விட்டதுக்கு பிறகு அவங்க பிடிச்சிப்பாங்க. அந்தளவுக்கு இந்த இடத்துக்கு மகிமை இருக்குது. தருமபுரம் அப்படின்னாலே ஞான பண்ணைன்னு சொல்லுவாங்க. இந்த தருமபுரம் அப்படிங்கிற அந்த அதுக்கு சொந்தமான இடத்த பதற போட்டால் கூட அது முளைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மகிமை குருஞான சம்பந்தர்கிட்ட இருக்குது. அவருடைய பெயர் எங்கே விளங்குகிறதோ அந்த இடத்துல ஞானம் மட்டும்தான் தழைக்கும். அது ஞான பூமி, இது ஞான பண்ணை. அதனால் இங்கே சிவதீபன்னு ஒரு ஆள் இருக்கிறதுனால மட்டுமே ஞானம் விளைந்து விட்டதுன்னோ எதுவுமே கிடையாது. இங்கே நடக்கிறது எல்லாமே குருஞான சம்பந்தருடைய ஆற்றல் தான் இங்கே எல்லாரையும் நம்ம வழி நடத்துகிறது. நமக்கு ஒரு விஷயம் நமக்கு தெரியுதுன்னா அதுக்கு காரணம் குருஞான சம்பந்த பெருமான் இன்றைக்கு அவருடைய சுரூபமாக எழுந்திருக்கக்கூடிய 27 மகாசஞானம். அப்படித்தானே தவிர்த்து இங்கே தனிப்பட்ட மனிதர்களுக்கு எந்த ஒரு புகழோ எந்த ஒரு ஒரு பெருமையோ எந்த ஒரு ஞானத்தை புகுத்தக்கூடிய ஆற்றலோ கிடையவே கிடையாது. அதனால் நாம் என்ன செய்ய வேணும்? சாமி நமக்கு ஒரு விஷயத்தை காமிச்சார், அதை நாம் 2 பேரும் கொண்டு போய் கொடுக்கணும். இந்த இடத்துல இது நடக்குது, உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனையாக இருக்கா, இதை வந்து கேளுங்க, இந்த வகுப்பு வந்து உட்காந்து கேளுங்க, இதை கேளுங்க, சாமி பற்றி தெரிஞ்சுக்கிங்க, ஒரு விஷயம் தெரியும். அப்போ தெரியும் பொழுது திறப்பு விட்டுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க பிடிச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் பிடிக்கலைன்னா அந்த உயிருடைய கண்மம். நாம் 4 பேரை கூப்பிடலைன்னா நமக்கும் சாமி, ஏன்னா பரம்பரைங்கிறது விரிஞ்சுக்கிட்டே போக வேணும். இப்போ என் மூலமாக, சன்னியானத்து மூலமாக என் மூலமாக உங்களுக்கு வருது, உங்கள் மூலமாக இன்னும் 2 பேருக்கு, இன்னும் 2 பேருக்கு, இன்னும் 2 பேருக்கு, இப்படி ஆரணன் ஆகமங்கள் அருளினால் உருவு கொண்டு காரணன் அருளானாகில் கதிப்பவர் இல்லையாகும். நாரணர் முதலாய் உள்ள சுரர் நரர் நாகர்க்கெல்லாம் சீரணி குரு சந்தான செய்தியும் சென்றிடாவேன்னு அது சந்தானபூர்வமாக தான் செல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. செய்திகள்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அடுத்தவருக்கு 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 இப்படி தான் அது போகும். அதனால் அதை நாம் வாங்கி வைத்து கொண்ட இந்த விஷயத்தை நம்மோடையே நம்ம லாக் பண்ணி வச்சிட்டோம்னா அதுவும் ஒரு போற்றத்தக்க விஷயம் இல்லை. அதனால் நாம் 2-3 பேரை இந்த வகுப்புன்னு இல்லை, அது சைஸ்தாந்த வகுப்பாக இருக்கலாம், பெரிய புராண வகுப்பாக இருக்கலாம், எதுக்காக வேணாலும் இருக்கலாம். புதிய அன்பர்களை அழைத்து வர வேண்டும், புதியவர்களை சேர்க்கணும். அதுதான் நமக்கு இன்னும் வளர்ச்சிக்கு ஒரு நிலைப்பாடாக இருக்கும். புதியவர்கள் வரும் பொழுது, கூட்டம் இருக்கும் பொழுது தான் இந்த அமைப்பு நீடிக்கும். அதையும் நான் சொல்கிறேன், அது ஒரு நம்முடைய சுயநலத்துக்காக தான் சொல்லுகின்றேன். ஏன்னா 10 5 ஆச்சு, 5 2 ஆச்சு, 2 1 ஆச்சுன்னா வகுப்பு நடக்காது அதுக்கு பிறகு. அப்போது அந்த விரிவு என்பது மிக மிக முக்கியம். அதனால் இன்றைக்கு இந்த ஓராண்டு நிறைவு என்பது எல்லாரும் சொன்னது மாதிரி ஐயாவுடைய பாராட்டு விழான்னார் காலையில் டிடி. இது வந்து ஒரு ஆண்டு நிறைவு விழா கொண்டாட்டம், அது அதிசயம். இது 11ஆம் திருமுறை ஒரு நூலை எடுத்து தொடங்கி நடத்துறதுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது முதல்ல. ஏன்னா எத்தனையோ வகுப்புகள் எங்கெங்கே ஆரம்பிக்கிறதுலாம் நம்ம பார்க்குறோம். ஆரம்பித்து ஒரு 2 வகுப்பு 3 வகுப்பு நல்லா போவோம், அதுக்கப்புறம் நடக்காது. தொடங்கி ஒரு பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாமே அதுக்கு காரணம் என்னென்னா கேட்க வராதனால தான் காரணம். அவங்க சொல்ல தயாராக இருந்தாலும் கேட்கறதுக்கு ஆள் வரலைனாலோ வந்து உட்காந்துட்டு தூங்கிட்டு இருந்தாலோ அது வந்து சிறப்பாக இருக்காதனால அவங்களுக்கு ஒரு தொய்வு ஏற்படும், விட்டுருவாங்க. அதனால் ஒரு நூலை ஆரம்பித்து நம்ம நடத்துகிறோம் தொடங்குகிறோம் அப்படின்னா அது ஓராண்டு நிறைவடைந்திருக்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் இது அடுத்த ஆண்டு இதே நவம்பர் 1ங்கிறதே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிப்போம் எப்பொழுதுமே. அது எந்த கிழமையாக இருந்தாலும், இன்றைக்கி சனிக்கிழமை வந்துருச்சு, அடுத்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை வரும்னு நினைக்கிறேன் நவம்பர் 1. ஏன்னா ஒரு கிழமை மறுநாள் தான் வரும் அடுத்த தேதி. அடுத்த ஆண்டு 2ஆம் ஆண்டு கொண்டாடுவோம். அது இன்னும் விரிவாக நடக்கணும். அன்றைக்கு நீங்கள் கச்சேரி பண்ணணும், இன்னும் விரிவாக நல்லா அப்படின்னா இன்றைக்கே புக் பண்ணிக்கிறோம் நாங்கள் அது. ஏன்னா புதியவர்கள் நாம் கூப்பிட வேணாம், நம்ம வகுப்புக்குள்ளே இருக்கிறவங்களே நம்மளே அதை தயார் பண்ணுவோம். ஒவ்வொருவருடைய வளர்ச்சிக்கு ஒவ்வொருவரும் உறுதுணையாக இருக்கணும். யாரோ வளர்ந்தவர்களை கொண்டு வந்து நம்ம கொண்டாடுவது, அவங்கள கொண்டாடுறதுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க உலகத்தில் இல்லையா? புதியவர்களை வளர்த்தெடுத்து புதியவர்களோடு சேர்ந்து நாமும் வளர்ந்து நம்ம சேர்ந்துருக்கிறவங்களே வளர்க்கணும். அதை தான் இந்த உலகத்தில் சாமி நம்மளை அனுப்பியிருக்கார். ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பிறவி எடுத்திருக்கிறோம். யாருடைய வளர்ச்சிக்காகவோ யாருடைய வினைக்கண்பத்தை கூட்டுறதுக்காகவோ தான் நாமளும் ஒரு கருவியாக பயன்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் இங்கே நம்ம எல்லாரும் சேர்ந்து கை கோத்து ஒருவருக்கு ஒருவர் தழுவி கொண்டு நீங்கள் இந்த வகுப்பை தொடர்ந்து ஒரு ஆண்டு, அடுத்த இரண்டாம் ஆண்டில் நம்ம எந்த பிரபந்தத்தில் போய் நிற்போம்னு தெரியாது. ரொம்ப தள்ளி போயிட முடியாது. ஏன்னா ஒரு மாதத்துக்கு நம்ம 2, 4 வகுப்பு, 3 வகுப்பு தான் உட்காடுறோம். இப்போ தான் கொஞ்சம் முழு நாள் வகுப்புன்னு கொஞ்சம் தொடங்கியிருக்கு இந்த ஆண்டுலேருந்து தான். ஏன்னா நம்ம சைவசித்தாந்த வகுப்புல நமக்கு 2 ஆண்டு தான் ஆண்டு, இந்த ஆண்டு ஒப்பந்தமானதுனால நமக்கு நேரம் கிடைக்கிது. போன ஆண்டில் 4 ஆண்டு வகுப்பு போனதுனால நமக்கு பாதி பகல் பாதி போயிடுது. இந்த ஆண்டில் 2 ஆண்டு தான் அப்படிங்கிறதுனால பகல் பாதி நமக்கு கிடைக்கிது. அதனால் எப்படி பெரிய புராணம் முழு நாள் வகுப்போ அதே மாதிரி திருமுறையும் முழு நாள் வகுப்பாக இருக்க போகிறது. இன்னும் சேரமான் பெருமாள் நாயனார் பிரபந்தம் முடிஞ்ச உடனே நக்கீரருடைய பிரபந்தம் இருக்குது. நக்கீரர் 10 நூல் அருள் செய்திருக்கிறார். இந்த 10 நூலை முடிக்கிறதுக்கே நமக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஆண்டு ஆகிடும். நக்கீரர் முடிஞ்சோடனே கபிலர் இருக்காருன்னு நினைக்கிறேன். இதில் கல்லாட தேவர் இருக்கார். கல்லாடர், கபிலர். இதில் பார்த்தீங்கன்னா நக்கீரர், கபிலர். நக்கீரருடைய பிரபந்தம் முடித்தோடனே நம்ம காளகஸ்தி போகலாம். காளகஸ்தி கடைசியில் பாருங்க கண்ணப்ப தேவர் திருமரம், அதாவது அதில் நூல் நிறைவாகுது இல்லையா? அதனால் காளகஸ்தியில் போய் கண்ணப்ப தேவர் திருமரம் சிந்திக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவமாக இருக்கும். அதனால் இந்த ஓராண்டுக்குள்ளே அது நிகழ்ந்துடும் நிச்சயமாக. அடுத்த ஆண்டுக்குள்ளே, அடுத்த ஆண்டு நிறைவு பண்ணுறதுக்குள்ளே கபிலதேவர், பரணதேவர் அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் நம்ம மதுரைக்கு போகலாம். ஏன்னா அவங்களாம் சங்கப்புலவர்கள், மதுரையோடு தொடர்பட்டவர்கள், மதுரைக்கு போகலாம். எப்படி இது ஒரு அனுபவமாக இடையில இடையில பல தலையாத்திரைக்கு போகலாம். இந்த அனுபவத்துக்கு குடும்பத்தோடு வாருங்கள். வீட்டில் உள்ளவங்களாம் அழைச்சிட்டு வாங்க. மகன் மகள்லாம் வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க, அவங்களையும் அழைச்சிட்டு வாங்க. வந்து ஒரு நாள் கேட்டு பாரு, ஏதாவது கேட்டு பாரு, புதுசாக தெரிஞ்சுக்க அப்படின்னு கூப்பிட்டு பாருங்கள், கூட்டு வாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல வருகை தந்திருக்கிறீங்க நீங்கள் அத்தனை பேருக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக்கிறேன் எல்லாருக்கும். ஐயா விஜயன் ஐயா இந்த நிகழ்ச்சியை முழுசாக பதிவு பண்ணியிருக்கிறாரு, அவருக்கும் என்னோட நன்றி தெரிவித்துக்கிறேன். எல்லாரும் ஐயா அனுபவ உரை பகிர்ந்திருக்கிறீங்க. நம்முடைய திருமால் ஐயா, செந்தில் ஐயாலாம் பார்த்தீங்கன்னா முதலாம் தலையாத்திரைக்கெல்லாம் வண்டியிலே வந்துட்டு வந்தாங்க. அதுக்கெல்லாம் அதனால் அதெல்லாம் தொடர்ச்சியாக நீங்களாம் வரணும்னு நான் விரும்புகிறேன். கண்டினியூட்டி. ஏன் அவங்கெல்லாம் வரலை அப்படின்னு நான் ரொம்ப மனசில் ஒரு எண்ணம் உண்டாயிட்டே இருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே வேலைகள் இருக்கும், அது ஒரு முக்கியமான காரணம். எல்லோரும் இல்லத்தில் இருக்கும், சனிக்கிழமையாக இருக்குது, ஒர்க்கிங் டேஸ் இருக்கும், வேலை இருக்கும், வெளில போகணும். ஸோ எல்லாவற்றையும் மீறித்தான் நம்ம இங்கே வருகின்றோம். அதனால் அவங்க ஏன் வரல, இவங்க ஏன் வரல அப்படின்னு நம்ம வருத்தப்படுறதுக்கும் முடியாது. ஆக வருந்தாமல் இருக்கவும் முடியாது, வரலையே அப்படின்னு வருந்தாமல் இருக்க முடியாது. இருந்தாலும் பதிவு பண்ணிட்டேன். அதனால் இந்த ஓராண்டு நிறைவு என்பது அடுத்த இரண்டாம் ஆண்டு இன்னும் சிறப்பாக இருக்கணும். எல்லாரும் வர்றதுக்கு பாருங்கள், பழைய மாதிரி வர்றதுக்கு பாருங்கள். இந்த ஓராண்டு எல்லார் வீட்லேயும் மங்களம் பொழிய வேண்டும். அடுத்த நிறைவு வரும் பொழுது யார் வீட்லேயும் எந்த பிரச்சனையும் நன்றாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த உடம்பு குறைபாடு வரக்கூடாது. எல்லார் வீட்லேயும் திருமண ஓசை, மங்கள ஓசை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த முதல்ல ஏற்பாடு பண்ணுவதற்கு நடத்துவதற்கு அனுமதி கொடுத்துருக்காரு நம்முடைய அமைப்பாளர் ஐயா அவர்கள், கண்காணிப்பாளர். அவருக்கும் நம்முடைய நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் லக்ஷ்மி அம்மா, பாஸ்கர் ஐயா, அரவிந்த், இந்துமா, இப்படி நிறைய பேர், வசந்தலட்சுமி அம்மா, அவங்க எல்லாமே அதில் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க பக்கத்தில் தொடக்கத்துலலாம். பிறகு நிறைய பேர் இதுலேருந்து சற்று விலகினது மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் எல்லாரும் சேர்ந்து இதை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். ஜெயந்தி அம்மாலாம் ரெகுலராக வராங்க இந்த வகுப்புகளுக்கு. சனிக்கிழமை கண்டிப்பாக வந்துடுறாங்க. அமுதா அம்மா அவங்களும் இன்றைக்கு வரல, வரேன்னாங்க, ஏன் வரல? சரி, அதனால் சைவசித்தாந்த வகுப்புகளுக்கு வர நீங்கள் எல்லாருமே இந்த திருமுறை வகுப்புகளுக்கு வந்தீங்கன்னா தான் கூடுதலான ஒரு அனுபவம் கிடைக்கும். முக்கியமாக ரேவதி எல்லாம் பார்த்தீங்கன்னா பெயர் சொல்ல பெயர் வெளியிலே வராத அளவுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு ஆத்மாவாக அந்த அளவுக்கு நமக்கு எல்லா விஷயத்துலையுமே முன்னின்று டீ வேணுமா, காஃபி வேணுமா, செய்யணும் செய்யணும் அப்படின்ற. ஆனால் தொண்டு செய்கிறதுக்குன்னு ஒரு உள்ளம் அது தனியாக ஆண்டவனால தான் அந்த உள்ளம் படைக்கப்பட்டிருக்கு என்றைக்குமே. ஏன்னா நம்ம வந்து என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் தொண்டு செய்கிறது என்பது வந்து எல்லாராலும் முடியாது. நான் அந்த வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னு நம்ம இறங்குறதுக்கு வந்து ஒரு அந்த மனப்பான்மை வந்து எல்லாருக்கும் வந்துடாது. அதனால் தொண்டர்கள் பெருமையும் சொல்லவும் பெரிதுன்னர். அப்படி எல்லா நிலையிலும் அந்த ஓராண்டு நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து அன்பர்கள், அடியார்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, முத்தாய்ப்பாக நம்முடைய மகாசன்னிதான 27வது அவங்க ரொம்ப உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய வகுப்புகளை அப்படிங்கிறது நல்லாவே தெரிகிறது. இடையில் நேற்று கூட ஒரு அனுபவம் எனக்கு கிடைத்தது. நம்முடைய குறிப்பாக அடியன் பெயரை குறிப்பிட்டு ரொம்ப வகுப்புகளை ரொம்ப பாராட்டி பேசியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதனால் அது திருவருளாக தான் வெளிப்பட்டது. நம்ம தேடி போய் யார்ட்டுமே கேட்கவே இல்லை. அது என்னமோ நேற்று வந்துச்சு, சம்மந்தமே இல்லை. ஆனால் அவங்க என்றைக்கோ பேசின ஒரு விஷயம் நேற்று திடீர்னு கூப்பிட்டு வச்சு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அது வந்து மனதில் அங்கங்கே இருக்கக்கூடிய சிறு சிறு கவலைகளுக்கு, களைப்புகளுக்கு, காயங்களுக்கு ஒரே நிலையில் மருந்து போட்டது மாதிரி அது இருந்தது. அதனால் அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது திருவருள் வெளிப்படுத்துது. ஏன்னா அவங்க என்றைக்கோ பேசுனாங்க அப்படின்னு ஒருத்தவங்க ஒரு தகவலை நம்மகிட்ட சொல்கிறாங்க. அது ஏன் நேற்று நைட்டு சொல்லணும்? அது வந்து நமக்கு அதை எதையோ ஹீல் பண்ணுறாரு சுவாமி நமக்கு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடிகிறது. இல்லை, பொதுவாக நம்ம வகுப்பு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு திருவருள் தொடர்பு இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதற்கு காரணம் நீங்கள்லாம் என்ன பாராட்டுறீங்க. ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லுவேன், என்னுடைய வகுப்புக்கு நீங்கள் யாரும் திரும்ப வரக்கூடாது. அதுதான் என்னுடைய ஒரே விஷயம். ஏன் திரும்ப கேட்க வரக்கூடாது? அதுலேயே தெரிஞ்சுக்கணும் எல்லாவற்றையுமே. எல்லாவற்றையும் அதில் உங்களுக்கு கிளியர் ஆகணும். தன்னிலைமை மண்ணுயிர்கள் சார தரும் சக்தி பின்னமலானங்கள் போறான்னு சுவாமியே உயிர்களை தன்னை போல மாற்றணும்னு ஆசைப்படுறான். அப்போ நான் என்ன பண்ணணும்? என்ன போகிற ஒரு ஆசிரியராக நீங்களே ஆகணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். ஆசிரியராக போய் எங்கே வேணும் நீங்கள் உட்காந்து பாடம் நடத்துவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஆசிரியருக்குரிய தன்மை, ஒரு ஆசிரியர்னா குற்றத்தை நீக்குகிறவர், அதுபோல் அடுத்தவருக்கு குற்றத்தை நீக்கிறவராக நீங்களாம் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷயம். அதற்கு எவ்வளவு வேணாலும் உழைக்கிறதுக்கு அடியேன் தயாராக இருக்கேன். எனக்கு இந்த சந்தேகம், இதை எனக்கு சொல்லிக் கொடுங்க ஐயா, இதை எனக்கு கேளுங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம அதை தீர்க்கிறதுக்கு எந்த நிலையிலும் தயாராக தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் யாருமே தொந்தரவு பண்ண மாட்டீங்க. அதுதான் அது எனக்கு ரொம்ப லாபம். ஏன்னாக்க நான் புதுசாக ஒன்று சொல்ல வேண்டியதில்லை. எத்தனை தடவை சொன்னாலும் புதுசாக தான் நம்ம கேட்குறோம் அப்படிங்கும் பொழுது அப்போ நம்ம புதுசாக புதுசாக சொல்ல வேண்டியதில்லை இல்லையா? அதனால் அந்த நிலை மாற வேண்டும் என்று மட்டும் உங்கள்கிட்டலாம் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு அனைத்து நிலையும் ஒத்துழைத்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, மகாசன்னிதானம் அவர்கள் நமக்கு இந்த இடத்தை கொடுத்து அந்த திருவுளத்தில் அணி வகுப்பு நடத்து என்று நமக்கு அங்கீகாரத்தை கொடுத்து எத்தனையோ தடைகளுக்கு பின்னாக அவங்க நிற்கிறாங்க. நமக்கு எத்தனை முட்டுக்கட்டைகளை போட்டாலும் அந்த தேருடைய சக்கரத்தை நிறுத்த முடியாது. அடுத்த கட்டம் அந்த முட்டுக்கட்டை எடுத்து தான் ஆகணும். முட்டுக்கட்டைங்கிறது இடையில் அந்த தேர் வேகமாக செல்லுவதற்கும் அது நெறியாக ஓடுவதற்கும் தான் முட்டுக்கட்டைகள் போடப்படுகிறதை தவிர்த்து முட்டுக்கட்டை என்பது தேர் நிறுத்திடுற தடை இல்லை. அது மாதிரி நமக்கு 1000 முட்டுக்கட்டைகள் வந்தாலும் 27வது மகாசன்னிதானத்துடைய கருணை என்கின்ற தேர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறதுனால நம்ம என்றைக்கும் நம்ம தொய்ந்து போவதில்லை. அதனால் அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான நிகழ்வினை இதோடு நிறைவு செய்கின்றேன். எல்லாருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.